உங்களுடைய பேர் என்னங்க? எந்த தொகுதியில வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியில போட்டியிடுறீங்க?
நான் மருத்துவர் டாக்டர் சந்திரபிரபா ஜெயபால், முதுகுளத்தூர் தொகுதியின் சட்டமன்ற வேட்பாளர், நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சியை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
நாம் தமிழர் கட்சியின் தமிழ் தேசியம், அவர்களுடைய எண்ணங்கள், அவருடைய கொள்கைகள் மிகவும் முற்போக்கான வித விவசாயத்தை முதலிலை படுத்துறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தமிழ் தேசியம் என்னுடைய ரத்தத்தில் ஊறிய ஒன்று. அதை முன்னெடுத்து நடத்த ஒரு நல்ல தலைவர் தேவை என்ற பொழுது நான் சீமானனை நோக்கி எதிர்நோக்கி இருந்தேன். அதனால் நாம் தமிழர் கட்சியை பின்பற்றுகிறேன்.
நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு. ஏற்கனவே வர அரசியல் கட்சிகளை பயணிக்கிறீங்களா? உங்க உங்க பயணம் நாம் தமிழர் கட்சியில தான் தொடங்கியது.
என்னுடைய பயணம் நாம் தமிழர் கட்சியில் தான் தொடங்கியது. இதுல ஒரு முக்கியமான விபரம் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். என் தகப்பனார் மறைந்த வக்கீல் ஆரி சந்திரன் ஜெயபால் அவர்கள் டிஎம்கே எம்எல்ஏ ஆக இருந்தவர், தீநகர் தொகுதி எம்எல்ஏ ஆக இருந்தவர். அப்படிப்பட்ட டிஎம்கே திமுக பாரம்பரியத்தில் நான் பிறந்து வளர்க்கப்பட்டாலும் என்னுடைய சுய சிந்தனையின் பேரில் தமிழ் தேசியம் என்னுள் ஊறியிருந்தமையால் நான் என் உடைய கொள்கைகள் நாம் தமிழருடைய கொள்கைகளை மிகவும் சார்ந்து ஒற்றுப்போவதாக இருந்ததால் நான் நாம் தமிழரை தேர்ந்தெடுத்தேன்.
தற்கால சமயத்துல, தற்கால அரசியல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய தேவை என்னவாக இருக்குன்னு பாக்குறீங்க?
நாம் தமிழர் கட்சியின் தேவைன்னு எதுவும் கிடையாதுங்க. நாம் தமிழர் கட்சி முன் வைக்கக்கூடிய தேவைகள் இருக்கு இல்லையா? நாட்டுக்கான தேவை, தமிழ்நாட்டுக்கான தேவை, தமிழுக்கான தேவை, விவசாயத்திற்கான தேவை, இளம் பிள்ளைகள் கல்வி பயில்வதற்கான தேவை, மருத்துவ தேவை, இவை அனைத்தும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவை. அதுதான் எங்க கொள்கையை ஒழிய தனிப்பட்ட என்ன தேவைன்னா ஒரு கட்சிக்கு இருக்க போது. கட்சிக்கு தேவை நல்ல தொண்டர்கள். நாங்க எல்லாரும் இருக்கோம், அண்ணனை பின்பற்றி கொண்டு இருக்கிறோம்.
கடந்த முறையே நான் ராமநாதபுரம் தொகுதியில போட்டிட்டீங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு களம் ஓரளவுக்கு பரிச்சயமான களம் தான்.
ஆமா,
முதுகுளத்தூர் வந்து ஒரு அமைச்சர் போட்டியிடக்கூடிய தொகுதி, ஒரு சவாலா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சவால் எந்த தொகுதியில் இல்லை, சவால் எல்லா தொகுதியிலும் இருக்கு. அரசியலே ஒரு சவால் தான். இதில் தொகுதியினால சவால் வருவதோ எதிர்கட்சியினால சவால் வருவதோ அது வந்து இயல்பான ஒன்று தானே. அதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் என்ன முன்னெடுக்கிறோம், நாம் எதை முன்னிலைப்படுத்துகிறோம், எவ்வாறாக நாம் உழைக்கிறோம் என்பதில் எவ்வித ஐயமும் நாம் தமிழருக்கு இருந்ததில்லை. அதனாலதான் நாங்க எப்பவுமே தனித்து போட்டியிடுகிறோம். ராமநாதபுரத்தில் நான் பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளராக வந்த பொழுது பல விஷயங்களை கண்டறிந்தேன். அதுல ஒரு பகுதி முதுகுளத்தூரிலும் இருக்கு, ப்ராப்ளம்ஸ் அங்கேயும் இருக்கு. அதனால அது எல்லாத்தையும் முன்னிலைப்படுத்தி நம் தமிழ்நாட்டுக்காக சேவை செய்வதற்காகவும் நம்ம மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் நம்ம மொழியின் முன்னேற்றத்திற்காகவும் முதுகுளத்தூர் மக்களின் மே இது மேம்ப மேம்பாட்டை நினை மனதில் கொண்டுதான் நாங்கள் இப்போ நான் இப்போ முதுகுளத்தூர்ல போட்டியிடுகிறேன்.
உங்களுடைய தந்தையார் வந்து திமுகல எம்எல்ஏவாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னீங்க. பொதுவாக இந்த மாதிரி இருக்கும்போது எல்லாருமே அந்த திமுகவை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அது இல்லாம நீங்க மாற்றி நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்கிறதற்கான முக்கியமான காரணம் சொல்லுங்க.
உண்மையான காரணம் என்னவெனில் இண்டிபெண்டன்ட் திங்கிங். நான் எப்பொழுதும் எனக்கு ஏற்றார், என்னுடைய சிந்தனைக்கு ஏற்றார் போல் ஒரு கட்சியின் கொள்கை இருக்க வேண்டும். நான் என்ன என் மக்களுக்காக நினைக்கிறேன், நான் என் மொழிக்காக என்ன நினைக்கிறேன், நான் இந்த தமிழ்நாட்டின் மேம்பாட்டிற்காக என்ன நினைக்கிறேன் என்பதை முழுதும் ஒத்து இருந்ததால் தான் நான் நாம் தமிழரை தேர்ந்தெடுத்தேன். கொள்கை பண்பாடு, இன்னொன்னு அந்த அறம், கட்சிக்குள்ள இருக்கிற அறம், சகோதரன் சகோதர, சகோதரின்னா சகோதரி, தாயின்னு என் அம்மான்னு கூப்பிடுறப்ப அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் என் மனதில் இருக்கிறது. இது எந்த கட்சியிலும் கிடையாது. எந்த கட்சியின் ஆஹ் என்ன சொல்றது, அந்த அடிப்படை உணர்வே வேற மாதிரி இருக்கும். நீங்க மத்த கட்சிகளுக்கு நீங்க போனீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வாஸ் வெரி இம்ப்ரெசிவ். அதனாலதான் நான் இதுக்குள்ள.
விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைக்கு பிறகு எல்லாருமே நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறையும்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அதாவது திரை கவர்ச்சி சகோதரர் விஜய்க்கு இருப்பதென்னவோ உண்மைதான், அதை நான் மறுக்கவே இல்லை. ஆனால் ஒரு அரசியல் கட்சி என்பது அதன் மக்களுக்கும் அதன் மாநிலத்திற்கும் அதன் மொழிக்கும் ஏற்றாற்போல் அது இருக்க வேண்டும். பேச்சுக்களை நான் கேட்டேன். அதில் எவ்விதமான ஒரு அரசியல் கொள்கையோ அல்லது ஒரு அரசியல் ஒரு மேன்மைக்கு உரிய சொற்களோ எதுவும் ஒரு பெரிய ஒரு கோட்பாடோ இல்லாத மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒரு திறமை வேண்டும். அரசியல் என்பது சிறு விஷயம் அல்ல. அதுக்கு அதற்கான திறமை வேண்டும், அதற்கான சொல்லாடல் வேண்டும், அதற்கான மொழி வேண்டும். இதுல வந்து மொழியில் கூட அவருக்கு வந்து எந்தவித ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரியும் எனக்கு தெரியல. அதனால திரைக்கவர்ச்சி என்பது வேறு, அரசியல் தேர்வு என்பது வேறு. அரசியல் செய்ய அதற்கு ஒரு தனிப்பட்ட ஒரு என்ன சொல்ற ஆளுமை வேண்டும். அந்த ஆளுமையும் இல்லை. இதுதான் உண்மை.
நான்கு பிரதான போட்டியாக இருக்கு, நான்கு முனை போட்டியாக இருக்கு.
ஆமா,
அதுல நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் ஏன் வாக்களிக்கணும்? மூன்று காரணங்களை சொல்லுங்க.
மொழி மேன்மை, விவசாயத்தை எடுத்துரைத்தல், நீர் நீர் மேலாண்மை, இவை இயற்கை மேலாண்மை, இதை பற்றி எந்த கட்சி பேசியது? நீங்க சொல்லுங்க. நீங்க இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. எந்த கட்சி இவ்வளவு அழகா மக்களின் மாநாடு, விலங்குகளின் மாநாடு, மலைகளின் மாநாடு நடத்துறாங்க? நீங்க இயற்கையும் மொழியும் பேணப்பட்டால் தான் நமக்கு வரலாறு இருக்கும். நம்ம வரலாற்றை நாம் அழிக்க காரணமே மொழியின் மேல் இருந்த பற்றை நாம் இழந்ததுதான். இதை எல்லாத்தையும் முன்னிறுத்துகிற நாம் தமிழரை விட ஒரு நல்ல கட்சி வேண்டுமா இந்த மாநிலத்தை ஆள?
உங்களுக்கு அஹ், முதுகுளத்தூர் தொகுதியில ஒரு பெரிய அமைச்சர் இருக்காங்க, திமுக அங்க வலுவாக இருக்கு. அதையெல்லாம் தாண்டி முதுகுளத்தூர் தொகுதியில அந்த தொகுதி மக்கள் உங்களுக்கு ஏன் வாக்களிக்கணும்?
எனக்கு கண்டிப்பா வாக்களிப்பாங்க.
நீங்க
இனி நான் செய்ய போகும் பிரச்சாரம் அந்த தொகுதியில் உள்ள ப பிரச்சனைகள் என்ன, இத்தனை ஆண்டு அந்த ப பிரச்சனைகள் கையாளப்பட்டதா, அதுதான் என் கேள்வி. நீங்க ஓட்டு போடுறீங்க, நீங்க ஒரு பிரதிநிதியை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க, இப்படிப்பட்ட பிரதிநிதிகள் வேலை செய்கிறார்களா இல்லையா என்பது அந்த தொகுதியின் முன்னேற்றத்தை முன்னேற்ற முன்னேற்றத்தை பொறுத்து தானே இருக்கிறது. நீர் மேலாண்மை இல்லை, கல்வி இல்லை, மருத்துவம் இல்லை, எதுவும் இல்லை. மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் தண்ணிக்கு அலைய வேண்டியிருக்கு பெண்கள். பெண் கல்வி முக்கியம் இல்லையா? என்னென்ன நடந்திருக்கு நீங்க உட்கார்ந்து யோசிங்க. நான் மக்களை தான் கேள்வி கேட்க போறேன். நான் யாரை சாடவும் போவதில்லை, யாரை பற்றி பேச போவதும் இல்லை. அந்த தொகுதியின் முன்னேற்றம் என்ன, கடந்த பத்து ஆண்டுகள்ல முன்னேற்றம் என்னன்னு எனக்கு சொல்லுங்கன்னு கேட்க போறேன். முன்னேறி இருக்கா இல்லையா? இல்லையா? நல்ல சாலைகள், மருத்துவ வசதி மிக்க மிக முக்கியம். ஆஹ் எல்லோருக்கும் உண்டான கல்வி மிக முக்கியம். நீர் மேலாண்மை மிக முக்கியம். விவசாயம் மிக முக்கியம். நம்ம ஊர் பக்கம் எல்லாம் விவசாயத்தை நம்பி இருந்தவங்க தானப்பா. இப்ப எல்லாரும் புறப்பட்டு போறதுக்கு காரணம் அதுல பணம் ஈட்ட முடியல, வசதிகளை பெருக்கிக் கொள்ள முடியல, முதலீடு போட்டதை திருப்பி எடுக்க முடியல. ஏன்? நீர் மேலாண்மை இல்லை. நீர் மேலாண்மை ஏன் இல்ல? எதுவுமே பண்ணல. யார் பண்ணல? மாவட்ட அந்த தொகுதியினோட பிரதிநிதி பண்ணல. அப்படிப்பட்ட பிரதிநிதிகளை இதுவரையில் தேர்ந்தெடுத்து கொண்டே நீங்கள் வருகிறீர்களே, உங்களுக்கு மாற்றம் வேண்டாமா? மாற்றம் ஒன்றுதான் விடிவு நமக்கு. இதை நான் கண்டிப்பா இந்த தொகுதி மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல போகிறேன்.
இப்ப நீங்க ஒரு மருத்துவரா இருக்கீங்க இல்லையா? அப்ப இலவச மருத்துவம், எல்லா வகையான மருத்துவம் இலவசமாக கொடுப்பது ஒரு சாத்தியமான ஒன்றுங்களா?
சாத்தியமான ஒன்று, கண்டிப்பாக சாத்தியமான ஒன்று. இப்ப நம்ம என்ன சொல்றோம்? மெடிசன்னு நம்ம எடுத்துக்கிற பொழுது primary centres, secondary centres, tertiary ஹாஸ்பிட்டல்ஸ்னு வைக்கிறோம். ஏன் பிரைமரி ஹாஸ்பிட்டல்ல நம்ம வந்து முன்னேற்ற முடியாது? ஏன் நாம் மக்களை இழக்க வேண்டும் இல்லையா? The casualty of every medical profession is human லைஃப்னு சொல்லுவாங்க. ஏன் நம்ம அவங்கள இழக்கணும்? நம்ம கொடுக்கலாமே, ஏன் கொடுக்க முடியாது? அதற்கான வசதிகளை நாம் உண்டாக்க வேண்டும். எத்தனையோ பேனா வைக்கிறதுக்கும் செலவு வைக்கிறதுக்கும் பணம் இருக்குல்ல அரசாங்கத்திற்கு. ஒரு மருத்துவ உதவி கொடுப்பதற்கு அரசாங்கத்துக்கு ஒரு வலிமை கிடையாதா? கண்டிப்பாக அதை நம்ம பண்ணலாம். எதுவும் சாத்தியக்கூறு இல்லை என்று சொல்லவே முடியாது. மனிதனால் உருவாக்கப்பட்டது மனிதனால் மேம்படுத்தப்பட வேண்டும்.
முதுகுளத்தூர் தொகுதி வாக்காளர்களுக்கு உங்களுடைய இறுதியான வார்த்தைகள்.
மக்களை, நமக்கு மாற்றம் வேண்டும். நீங்க ரெட்ரோஸ்பெக்டிவா யோசிச்சு பாருங்க. இதுவரையில் நீங்கள் கடந்து வந்த காலத்தை நீங்கள் யோசித்து பாருங்கள்.
தனிப்பட்ட முன்னேற்றம் என்று நினைக்காதீர்கள். நீங்க இருக்கக்கூடிய தொகுதி முன்னேறணும்னு நீங்க நினைங்க. சாலை வசதி இருக்கணும், பேருந்து வசதி இருக்கணும், எல்லா குழந்தைக்கும் இலவச இலவச கல்வி இருக்கணும், மருத்துவம் தேவை. கல்வி வசதி பிள்ளைகளுக்கு மட்டுமில்லை, யார் என்ன நினைத்தாலும் நான் இதை படிக்கணும்னு நினைச்சா முதியோராக இருந்தாலும் படிக்க பயிலக்கூடிய அந்த வசதி நமக்கு வேண்டும். கண்டிப்பா நீர் மேலாண்மை, நீரின்றி அமையாது உலகு. அப்ப நீங்க அதை யோசிக்கணுமா இல்லையா? இதுவரை கடந்து வந்த பாதையை நினைத்து பாருங்கள். நீங்கள் இத்தனை பிரதிநிதிகளை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க, என்ன செஞ்சாங்க? ஒரு முறை அவங்க முகத்தை பார்த்திருப்பீங்களா? ஒரு முறை அவங்களோட பேசி இருப்பீங்களா? உங்ககிட்ட வந்து நேரா ஒரு ஒன் டு ஒன் இன்டராக்ஷன் இருந்துதா? யோசிச்சு பாருங்க, சிந்தித்து செயல்படுங்கள். புரட்சி தேவை, மாற்றம் தேவை, அது உங்களால் மட்டுமே முடியும்.